கோடை வெயில் தாக்கம் கருதி அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நூற்று முப்பத்தேழாவது வார்டு கான் நகர் பகுதியில் தொடர்ந்து ஏழாம் ஆண்டு நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான வி என் ரவி அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கோடை வெயில் தாக்கம் கருதி பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவற்றை மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் எப்போதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கும் என்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழன் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வழிகாட்டுதலின்படி எப்போதும் கோடை வெயில் தாக்கம் தீர்க்கும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் ஏ எம் காமராஜ், நூற்று முப்பத்தேழாவது வட்டக்கழக செயலாளர் எஸ் ஜெய்சேகர், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கில்லாடி பி பி கண்டிகா மற்றும் ஏ ஆர் முகமது தமிம் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.